என்னதான் இந்த திமுக அரசு என்ன நினைக்குது என்னன்றதே தெரியல. சும்மா துக்ளக் தர்பார் ஆட்சி மாதிரி இந்த ஆட்சி இருக்கு. மக்களுக்கான எந்த திட்டத்தையும் இல்லாம முதலமைச்சர் சொல்றார் முதன்மையான திட்டம், நாங்க கொடுக்குற திட்டம் தான் முதன்மையான திட்டம்னு இவர் சொல்றாரு. இன்னைக்கு பெண்களுக்கெல்லாம் முன்னேற்றத்தை ஏற்படுத்தியிருக்கணும். என்ன முன்னேற்றத்தை? போதைப் பொருள் கொடுத்து பெண்கள் நடமாட முடியாத அளவுக்கு இருக்கு. அஞ்சு வயசு பாப்பால இருந்து எண்பத்தஞ்சு வயசு பாட்டி வரைக்கும் வெளியே இன்னைக்கு என்ன நடக்குதுன்னு நாட்டில் நடக்குதுன்னு நமக்கு எல்லாருக்குமே தெரியும். இப்ப ஒரு புள்ளி விவரம் அகில இந்திய அளவில் எடுத்திருக்காங்க. அன்பு சோதர திருமாவளவனுக்கு தெரியுமா? தெரியும். தெரிஞ்சுக்கிட்டு பேசாம வாய் மூடி மௌனியாக இருக்கிறார். தலித்துகள் அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கு தமிழகம் தான் இந்தியாவிலே. அந்த புள்ளி விவரத்துல குறிப்பாக பெண்கள் மானபங்கப்படுத்தப்பட்டிருக்காங்க, பெண்கள் தான் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இது எதிர்த்து அவர் கேள்வி கேட்டிருக்காரா? ஒண்ணுமே இல்லை. சொல்லுங்க. இப்ப நீ என்ன, இப்ப நீ ஏதாச்சும் கேட்டு வேற ஏதாவது போடக்கூடாது. நான் சொன்னதெல்லாம் இதெல்லாம் போட்டுட்டு தான் நீங்க போடணும்.
சார், இந்த திமுக அரசு தொடர்ந்தாதான் தமிழ்நாடு நல்லா இருக்கும் மக்கள் நம்புறதா சிஎம் சொல்லியிருக்காரு சார்.
சிஎம் தானே சொல்றாரு.
ஆமா.
ரைட், காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சுன்ற மாதிரி நம்ம முதலமைச்சர் ஏதாச்சும் சொல்லுவார். அப்படியே அவர் இப்ப இப்ப சொல்றதெல்லாம் பாத்தீங்கன்னா என் ஆட்சி தொடரும் டூ பாயிண்ட் ஜீரோ இதெல்லாம் யார் சொல்றா? முதலமைச்சர் தான் சொல்றார். மக்கள் யார்ட்டாச்சும் போய் பேட்டி கேட்டு மக்கள் சொல்றாங்களா? அதை போய் கேளுங்க. மக்கள் சொன்னா ஏத்துக்கலாம். மக்கள் எந்த மக்கள் சொல்றா? இந்த இதுலயே நீங்க இப்ப என்கிட்ட நான் என்கிட்ட இந்த இதெல்லாம் வாங்குறீங்க. இந்த சொக்கலிங்க நகர்ல வாழ்ற அந்த தாய்மார்கள் இருந்து அங்கே எல்லாம் நிக்கிறாங்க. அவங்க வீடு எடுக்கிறாங்கன்னா நிக்கிறவங்க கூட எங்க கட்சி சார்பான்னு கூட நீங்க சொல்லலாம். அவங்கள்ட்ட போய் கேட்டுட்டு போய் சொல்லுங்க, இந்த ஆட்சி வேணுமா அப்படின்னு கேளுங்க. ஏறி இருக்க விலைவாசி என்னன்றது.
நேற்று பாலவீடு ஸ்கூலில் ஸ்டூடெண்ட்ஸ்க்குள்ள போதை பிரச்சனை ஆகி அப்படிங்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கு டீச்சர்ஸே பாதிக்கப்பட்டது. அதே மாதிரி சிவகங்கை மாவட்டத்திலையுமே ஒரு ஸ்டூடெண்ட் பதினாலு வயசு பையன் போதையில போட்டுருக்காரு. போதை கலாச்சாரம் வந்து இப்போ அதிகமாக இருக்குது. நீங்கள் சொல்லிட்டு தான் இருக்கிறீங்க, கவர்மெண்ட்டும் சொல்லிட்டு தான் இருக்குது. இப்போ நேற்று கூட மதுரை ஏர்போர்ட்டில் முப்பது கிலோ கஞ்சா ஒரு ஒன்பது கோடி மதிப்புள்ள கஞ்சாலாம் பிடிச்சிருக்கு. இப்போ அந்த போதை தொடர்பாக நீங்கள் சொன்னாலுமே அதை கண்ட்ரோல் பண்ண முடியல. சில என்ன என்ன சொல்றது?
சார், இந்த இருக்க ஒரு பா அந்த பாலாஜி, ஆர்ஜே பாலாஜி இருக்கான்ல, சிரிப்பு நடிகர், அவன் சொன்ன கதை தான் சார்.
ஆ
அது சொன்ன அதுதான் சார், டைலாக்கு தான் சார். அவன் பேசுவான், எனக்கு உடம்பு பூரா வியாதி, கை தூக்க முடியல.
தாடி பாருங்க சார்.
ஆ தாடி பாலா, அவன் பேர் பாலாஜி, ஆர்ஜே பாலா. அவன் பாலாஜி, அவன் பாலாஜி என்ன பாலாஜின்னு தெரியாது. அவன் சொல்லுவான், க காது கேட்காது, எது பேசுனாலும் இந்த சைடில் வந்து பேசுங்க, கண்ணு அந்த பக்கம் தான் தெரியும் அப்படின்னு சொல்லுவான். உட்கார ஏன் உட்காருவோமா, உட்கார முடியாது, பைல்ஸு அப்படின்னுவான். சரி, அப்போ என்னதான் தீர்வு? எனக்கு இதெல்லாம் தீர்க்கிறதுக்கு விவே நம்ம இவர்கிட்ட தான் கேட்பான், விவேகிட்ட தான். தான் அவர் கலைஞர், இளம் இளங்கலைஞர், இளம் கலைவாணர் விவேகிட்ட கேட்பான், உனக்கு ஒரே மாத்திரை, ஒரே ஒரு மாத்திரை ஒரு மாத்திரையில உனக்கு ஒரே சரியாயிரும், ஒரே ஒரே ஒரு மருந்து தர்றேன், எல்லா நோயும் தெரியாது.
எல்லா நோய்களும்.
அது மாதிரி இந்த ஆட்சி மாற்றம் ஒன்று தான் சார் முழுமையான தீர்வு. தமிழக மக்களுக்கு முழுமையான விடியல் கிடைக்கணும்டா இந்த தேர்தலில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு தலைமை மாண்பு முதலமைச்சராக அண்ணன் எடப்பாடியார் அமர்ந்தவுடன் இந்த இந்த தீ இதுக்கெல்லாம் முழுமையாக தீர்வு கிடைக்கும் என்பதை நான் முழுமையாக சொல்லிக்கிறேன். அதுக்கு இடையில நம்ம என்ன சொன்னாலும் இது நடக்க போறதில்லை. ஏன்னா காவல்துறையே பதிக்கிறான் பாதிக்கிறாங்க. மூணு நாள் நாலு நாளைக்கு முன்னால கோயம்புத்தூர்ல இரவு ரோந்து போன காவல் வாகனம், அந்த காவல் வாகனத்துல பாருங்க, ஒரு பெண் காவலர் இருக்காரு, ஒரு டிரைவர், அவரு கா போலீஸ், அவர் ஏட்டா இதான்னு தெரியல, அவரே அந்த பொண்ணை கற்பழிக்க இது பண்றாரு. எவ்வளவு காவல்துறைக்கே பாதுகாப்பு இல்லை, அப்புறம் என்ன செய்ய போவோம்?
சார் ஆட்சி
இந்த ஆட்சியில ஒன்றும் கிடைக்காது.
அதே மாதிரி இப்போ முதல்வர் சொல்லியிருக்காரு, நாங்கள் தான் இந்த நீட்டு தேர்வு ஒதுக்கீடு நாங்கள் தான் கொண்டு வந்தோம்னு சொல்லி இபிஎஸ் கூட அதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காரு. ஸ்டிக்கர் ஒட்டின மாதிரி அவங்களுமே அதோடைய கிரெடிட் அவங்க எடுத்துக்கிறாங்க.
இப்ப சார், இப்ப மட்டும் நான் சொல்றேன், இதே முதலமைச்சர்கிட்ட கேட்கிறேன். முதலமைச்சர் எதிர்கட்சியா இருக்கும்போது இந்த ஏழு புள்ளி அஞ்சு சதவீதம் இங்க முதலமைச்சர் அன்னைக்கு அன்னைக்கு முதலமைச்சராக இருந்த அண்ணன் எடப்பாடியார் கொண்டு வந்துட்டார். அந்த சட்டமன்றத்திலே சொன்னார், நானும் அமைச்சராக இருக்கேன், இது முழுக்க முழுக்க யார் எந்த அதிகாரியும் சொல்லி நான் செய்யலை, இல்லை யாரும் ஆலோசனை சொல்லி சொல்ல, நானே தான் ஏழு புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடு கொண்டு வந்திருக்கேன். இது அரசு பள்ளியில, மாநகராட்சி பள்ளியில, உள்ளாட்சி ப பள்ளிகளில் படிக்கிறவங்க, ஊராட்சி பள்ளிகளில் படிக்கிற பிள்ளைகளுக்கு இந்த ஒதுக்கீடு கொண்டு வந்திருக்கேன். நீட்டு தேர்வை என்னால் ரத்து பண்றதுக்கான முயற்சிகள் நாங்களும் முடிஞ்சோம். உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு இருக்கிறதுனால அதனால முடியாது என்ற சூழ்நிலை ஏற்பட்டதுனால இதுக்கும் congress திமுக கூட்டணி தான் காரணம். அன்னைக்கு அமைச்சராக இருந்த நம்ம மத்திய அமைச்சராக இருந்த ப சிதம்பரத்துடைய மனைவி நளினி சிதம்பரம் தான் வழக்காடி இந்த மாதிரி இந்த நீட்டு தேர்வு வேணும், இந்தியாவிலே தமிழகத்துல தான் விலக்கு கொடுத்துருக்கு, அதனால நீட்டு தேர்வு வேணும்னு சொன்னது அன்னைக்கே இதையெல்லாம் சொல்லியிருக்காரு. அப்ப எந்திரிச்சு முதலமைச்சர் அன்னைக்கு எதிர்கட்சி தலைவர் தானே ஸ்டாலின் சொன்னாரா? சரி, இத்தனை வருஷம் மூணு நாலு வருஷம் ஆச்சே இதை செயல்படுத்திட்டு இருக்காங்கல்ல, இத்தனை வருஷம் சொல்லாம இப்ப மட்டும் சொல்றதுக்கு என்ன காரணம்? அது வெற்றி பெற்றிருக்கு. இப்ப இப்ப முதலமைச்சருக்கு என்ன பயம், ரொம்ப பயந்துட்டாரு சார். அவர் என்ன சொல்றதுன்னே தெரியல. ஐயோ புலம்ப விட்டாங்க, இப்ப புலம்ப விட்டாங்க தேசிய. இப்ப மோடிஜி வர்றாரு, அடிக்கொருக்க வர்றாரு, அமித்ஷாஜி வர்றாரு, அண்ணன் எடப்பாடியார் ஊர் ஊரா நூத்தி ஐம்பத்தி நாலு தொகுதிக்கும் போயிட்டார் மக்கள் வெள்ளத்துல. இப்படி இதெல்லாம் போகும்போது நிறைய கட்சிகள் கூட்டணி சேர்ந்த உடனே மக்களும் இன்னைக்கு எதிர்ப்பு இந்த ஆட்சியை மாற்றணும்னு நினைக்கிறதுனால புலம்புறாரு. அந்த ஒரு சுடுகாட்டில் போய் நம்ம க வடிவேலு போய் புலம்புவாங்க, ஐயோ தவிக்க விட்டாங்களே தவிக்க விட்டாங்களேன்னு. அவர் என்ன சொல்றாருன்னு, நம்ம முதலமைச்சர் என்ன சொல்றாருன்னு அவருக்கே தெரியல. ஏதாச்சும் ஒன்று சொல்ல வேண்டியது பத்திரிகையில சொல்லணும், அன்னன்னைக்கு சொல்லிடணும்னு சொல்றாங்க. வேற ஒன்றும் நம்ம முதலமைச்சர் ஒன்றும் இல்லை. அவர் பயம் பயத்துல இப்ப நம்ம நம்மளே தனியாக காட்டுக்குள்ள போனோம்னு இருட்டுல போனா யாராச்சும் நான் ஆம்பளை யாராச்சும் காட்டுக்குள்ள போறீங்க இருட்டுல, அது மாதிரி இருட்டாகி போச்சு. இன்னைக்கு திமுக என்ற அரசு முடிய போகுது, அஸ்தமனமாக போகுது, உதய சூரியன் அஸ்தமனம் போகுது, அதனால பயப்படுறாரு.
ஆட்சியில் பங்கு தமிழ்நாட்டுக்கு எப்போதுமே ஒத்து வராதுன்னு முதல்வர் ஸ்டாலின் சொல்லியிருக்காரு. எந்த கட்சிக்கும் சரி வராதுன்ற மாதிரி சொல்லியிருக்காரு.
சரி, யார்கிட்ட சொல்லணும்? யார் கேட்கிறா? இப்ப யார் கேட்கிறா? congress தான் கேட்கிறாங்க. அப்ப congress உக்கு உங்களே நேரடியா சொல்லியிருக்கலாம்ல, அவர் தான் சொல்றாரு. ஆ
சார், இந்த இடைக்கால பட்ஜெட்ல எதிர்கட்சிகளை அதிர்ந்து போடக்கூடிய அளவுக்கு இந்து அறநிலைத்துறைக்கு வந்து நிறைய ஒதுக்கீடு பண்ண போறோம்னு சொல்லி சேகர் பாபு.
இப்ப கொடுக்கட்டும், கொடுத்த பிறகு பேசுறேன். கொடுக்கறதுக்கு முதல்ல நமக்கு என்ன தெரியும்?
பாரத பிரதமர் வந்து மதுரை வரும்போது திருப்பரங்குன்றம் போறாருன்னு செய்திகள் வந்துட்டு இருக்க நேரத்தில் நேற்று கனிமொழி வந்து என்ன சொல்றாங்கன்னா, எய்ம்ஸ் போய் அவரை போய் ஆய்வு பண்ண சொல்லுங்க.
அதெல்லாம் எய்ம்ஸ் எல்லாம் அவருக்கு ஆய்வு பண்ண அவருக்கு அது அதிகாரியெல்லாம் சொல்லுவாங்க. சகோதரி வந்து நேற்று வந்து இந்த தேர்தல் அறிக்கை வாங்குறாங்க. கடந்த தேர்தலில் கொடுத்த ஒப்ப தேர்தல் அறிக்கையில் முக்கியமானது இந்த மது விலக்கு பிரச்சனை. ஒரு சொட்டு கூட மது இருக்காது, இளம் விதவைகள் தமிழகத்தில் தான் கூடிட்டாங்க எடப்பாடியார் ஆட்சியில் அப்படின்னு சொன்னாங்களே, எங்கள் அம்மா ஆட்சியில் தான் கூடிட்டாங்க. இப்போ இளம் விதவையெல்லாம் குறைஞ்சிட்டாங்களா? அந்த புள்ளி விவரத்தை எடுக்க சொல்லுங்க, அதை சொல்ல சொல்லுங்க அவங்கள. போன தேர்தல் அறிக்கை அவங்க தான் குழு தயாரிச்சிச்சு, அதுவே செயல்படுத்தலை. இப்போ தேர்தல் அறிக்கை தயார் பண்ணி இவங்க எதை என்னத்தை செயல்படுத்த போறாங்க? இவங்களே எதிர்கட்சியாக வருவாங்களா வர மாட்டாங்களான்ற நிலை இருக்கு. அப்புறம் என்ன தேர்தல் அறிக்கையை விடுங்க. அதுக்காக அவங்க ஏதாச்சும் ஒன்று சொல்றாங்க. மோடிஜி வருவார், முருகன் கோயிலுக்கு போறாருன்னு சொல்லியிருக்காங்க. அது பாரதிய ஜனதா கட்சியில் அவங்க தலைவரை தான் கேட்கணும், எங்களுக்கு தெரியாது. மோடிஜி ப்ரோக்ராம் என்ன என்பது அவங்கள்ட்ட கேளுங்க. அவங்க பாரத பிரதமருடைய அலுவலகத்தில் தான் கேட்கணும். அலுவலகத்தில் கேட்டால் தான் தெரியும். மினிட்டு மினிட்டு பிரதமருக்கு ப்ரோக்ராம் மாறிக்கிட்டே இருக்கும். எப்படி வராங்க எப்படி போகிறாங்கன்னு நமக்கு என்ன தெரியும்? இன்னும் ஒன்றும் தெரியல. அவர் போறாரா போகலையா, எங்கெங்கே போக போறார் என்றதெல்லாம் தெரியாது.
தேமுதிகலாம் ஒரு கட்சியே இல்லைன்னு சொல்லி அமைச்சர் ராஜகண்ணப்பன் சொல்லியிருக்காரு நேற்று மேலூர். அமைச்சர் ராஜகண்ணப்பன் வந்து தேமுதிகலாம் ஒரு கட்சியே இல்லைன்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இது எப்படி சார்?
அது பிரேமலா காந்தி அவங்ககிட்ட கேளுங்க, கேப்டன் விஜயகாந்த் கட்சியில் கேளுங்க. எங்கிட்ட கேட்டீங்கன்னா
இப்போ முதல்வர் வந்து போட்டோ ஷூட் நடத்துறான்னு சொல்லி ஏடிஎம்கே காரங்க கிண்டல் பண்ணுறாங்க. ஆனால் தஞ்சாவூர்ல இபிஎஸ் போகும்போது ஒரு ஐயா ஐயான்னு ஒருத்தர் ஓடி வந்து அதுவே போட்டோ ஷூட் மாதிரி தான் தெரியுது சொல்லி திமுக காரங்க கிண்டல் பண்ணுறாங்க.
ஏதாச்சும் சொல்லணுமே சார். உள்ளன்போடு உள்ளன்போடு நேசிக்கக்கூடியவர், விவசாயிகளை நேசிக்கக்கூட அண்ணன் எடப்பாடியார் தான் சார். இந்தியாவிலே நான் காப்பீடு திட்டம் விவசாயிகளுக்கு அதிகமாக வாங்கி கொடுத்தது அண்ணன் விவசாயிகளுக்கு வாங்கி கொடுத்தது அண்ணன் எடப்பாடியார் தான். இரண்டு முறை பார்த்தீங்கன்னா பயிர்க்கடன் ரத்து பண்ணாங்க. இவங்க ஒரு தடவையாச்சும் ரத்து பண்ணியிருக்காங்களா? இவங்க எதாவது செஞ்சிருக்காங்க சார்? விவசாயிகளுக்கு என்ன செஞ்சிருக்காங்க? காப்பீட்டு திட்டத்தில் அதிகமாக வாங்கி கொடுத்துருக்காங்களா? காப்பீட்டு திட்டமே நடத்தலை சார் இவங்க, வாங்கவே இல்லை. நிறைய இடங்கள்ல காப்பீட்டு திட்டத்தையுமே செயல்படுத்தாமல் விட்டாங்க விவசாயிகள். அதனாலேயே தஞ்சை விவசாயிகள்லாம் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதனால விவசாயிகள் வந்து உண்மையா நேசிக்கிற எடப்பாடியாரே அதை எப்படி இது பண்ணலாம் அப்படின்னு பார்க்கணும். இவங்களுக்கு அதுலதான் குழப்பம்தான் திமுகவுக்கு. எந்த சைடை பார்த்தாலும் எடப்பாடியார் எடப்பாடியார்னா மாணவர்களை பரீட்சை எழுதாமே பாஸ் பண்ண மட்டும் கதாநாயகன்ட்டாங்க மாணவர்கள். அவரை நிச்சயம் வந்தோடனே மடிக்கணி கொடுப்பாருன்றாங்க. ஒரு பக்கம் அவங்க அரசு ஊழியர்களுக்கு பழைய ஓய்வு திட்டம்னு சொல்லிட்டு இப்ப ஏமாத்திட்டோன்னு அவங்க இன்னும் அது எவ்வளவு பாருங்க, ஜூன் மாசத்துல வந்து அதை நிறைவேற்றுவோம்னு சொல்லி ஒரு ஒரு அறிக்கையை கொடுக்குறாரு. அதுவும் அவங்க பாதி பேர் ஏற்றல. அவங்களுக்கு தகுந்தவங்களை ஜாக்டோ ஜியோல இருக்கிற தலைவர் நிர்வாகிகளை கூப்பிட்டு பாராட்டு விழா, தனக்கு தானே பாராட்டு விழா நடத்துற மாதிரி நடத்துறாரு. இதுதான் அன்னைக்கு நடக்குது. அதனால எங்க த எடப்பாடியாருக்கு உண்மையாக உண்மையாக நேசிக்கிறாங்க விவசாயிகள். அவர் மும்முனை மின்சாரம் கொடுத்தவர் விவசாயிகளுக்கு, விவசாயிகளுடைய கஷ்ட நஷ்டங்களை தீர்த்தவர், அந்த காவேரி ஆற்று பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைத்தவர், காவேரி நீருக்கு மு முற்றுப்புள்ளி வை அதுக்காகவே அவரை பா காவேரி தந்த காப்பாளன் வந்தாங்க. அதே மாதிரி தஞ்சை மண்டலத்தை விவசாய மண்டலம் பாதுகாப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவித்தவர் எங்களுடைய எடப்பாடியார். இல்லைன்னா எத்தனை நேரம் எத்தனை தொழிற்சாலையை வந்திருக்கும். அதெல்லாம் காதுகாத்தவர் எங்க அதாவது உண்மையான விவசாயிகளின் தோழன், பாட்டாளி வர்க்கத்தின் தோழன் எனக்கு எங்க எடப்பாடியார் என்பதை மக்கள் இன்றைக்கு எல்லோரும் ஏற்றிருக்காங்க. எல்லா தரப்பு மக்களும் ஏற்றிருக்காங்க.
சார், இது சசிகலா அவங்க வந்து புதிய கட்சியை மதுரை ஆரம்பிக்க போறதா இருக்காங்க.
நீ அப்ப வாங்க. சரி சரி, நன்றி, வணக்கம்.